பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலம்தான் திருவண்ணாமலை. நினைத்தாலே முக்தி கொடுக்கும் ஸ்தலம்தான் திருவண்ணாமலை. கார்த்திகை தீபத்தின் மூலஸ்தலம். மலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபம் உலக புகழ் பெற்றது. அருணாச்சலேஸ்வரர் அக்னி வடிவத்தில் காட்சி கொடுக்கும் மலை இது. சிவன் பார்வதிக்காக இந்தியாவில் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோவில் இது. ஒரு நாள் பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் உயர்ந்தவர் என்ற போட்டியும் வாக்குவாதமும் வந்தது. சிவபெருமான் ஜோதி வடிவில் ஓங்கி உயர்ந்து நின்றார். வராக அவதாரம் எடுத்த திருமால் பூமியை குடைந்து உள்ளே சென்றார். பிரம்மா அன்னப்பறவை உருவெடுத்து உயரே பறந்து சென்றார். இருவராலும் சிவபெருமானின் அடியையும் முடியையும் காண முடியவில்லை. சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுள் என புரிந்து கொண்ட இருவரும் அவரை வணங்கினார்கள். உடனே சிவபெருமான் ஜோதி வடிவிலிருந்து மலையாக மாறி காட்சி கொடுத்த இடம்தான் திருவண்ணாமலை. பின்னர் லிங்கத்தின் வடிவெடுத்து அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார் வாசம் செய்யும் மலை இது. எரியும் நெருப்பின் தன்மை கொண்டதால் இவரை அருணாச்சலம் என்று சொல்கிறோம். இடைக்காடு கிராமத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார் இடைக்காடர். ஒரு நாள் திடீரென்று இறை உணர்வு இதயத்தை தட்டி எழுப்பியது. ஆடுகளைப் போல் தாறுமாறாக ஓடிய மனித மனத்தை நல்வழிப்படுத்துவதுதான் இந்த ஜென்மத்தில் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கும் பணி என உணர்ந்து கொண்டார் இடைக்காடர். திருவண்ணாமலை பகுதிக்கு வந்தார். தன் வாழ்நாள் முழுதும் அங்கேயே கழித்தார். ஜீவசமாதியும் அடைந்தார். பதினெண் சித்தர்களில் ஒருவர் என்ற பெயர் பெற்றார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துக்கு வருபவர்கள் இடைக்காடர் சித்தரின் அருளாசியும் பெற்று செல்கிறார்கள். அவரது ஜீவசமாதியும் இங்கு இருக்கிறது. இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதை பக்தர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். திருவண்ணாமலை பெரிய தெருவில் இடைக்காடர் சித்தரின் குடில் இருக்கிறது. இங்கு அவரின் சிலையும் இருக்கிறது. திருவண்ணாமலை கோயிலில் இருக்கும் தூண்களில் பல இடங்களில் ஆடுகளின் சிற்பம் இருப்பதை பார்க்க முடியும். மலை உச்சியில் இருக்கும் மல்லிக்குளத்தில் இடைக்காடர் முதல் முதலாக தியானம் செய்த இடம் இருக்கிறது. திருவண்ணாமலை கோவிலுக்குள் இருக்கும் கோசாலை அருகே ஒளி சமாதியான இடம் இருக்கிறது. மனமுருகி அவரை வழிபட்டால் கேட்டதை நிச்சயம் கொடுப்பார் என்பது மக்களின் நம்பிக்கை. திருவண்ணாமலையில் இருக்கும் இடுக்கு பிள்ளையார் கோயிலை நிறுவியவர் இடைக்காடர் சித்தர்தான். திருவண்ணாமலையில் ஜோதி வடிவில் அடங்கி இன்றும் வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு பாலாற்றங்கரைக்கு அருகில் உள்ள ராயவேலூர் என்ற ஊரில் பிறந்தவர்தான் தேசிகர். சிறு வயதிலேயே சாஸ்திரங்களை கற்றுத் தேர்ந்தார். துறவரம் அவருக்கு கைவசமாகியது. சிதம்பரம் சென்று ஸ்ரீ மௌனகுருவை தரிசித்தார். தீட்சையும் பெற்றார். மௌனகுரு ஜீவசமாதி அடைந்தவுடன் சிதம்பரத்தை விட்டு புறப்பட்டு திருவாரூர் சென்றார். அங்கிருந்து திருவண்ணாமலையை வந்து சேர்ந்தார். தேசிகருக்கு தவம் கைவசமாகியது. தவத்திற்கு இடையூறாக யாரும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மனும் புலி உருவத்தில் அவர் அருகில் நின்றார்கள் என்பது நம்பிக்கை. அந்த இடம் அண்ணாமலையின் வடகிழக்கு பகுதியில் இருப்பதால் ஈசான்ய மடம் என்று அழைக்கத் தொடங்கினார்கள். தேசிகருக்கு ஈசான்ய ஞான தேசிகர் என்று பெயரும் வைத்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஹஸ்த நட்சத்திரத்தில் உதித்தவர்தான் ஸ்ரீ சேஷாத்ரி. உபநயனம் எடுத்தவுடன் வேதங்களை கற்றுத் தேர்ந்தார்.
சாஸ்திரங்களின் நுணுக்கங்களை ஸ்ரீ காமக்கோட்டி சாஸ்திரியிடம் கற்றுக்கொண்டார். உலக வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லை. திருவண்ணாமலைக்கு வந்தார். நாற்பது ஆண்டுகள் அங்கேயே வாழ்ந்தார். தன் மரணத்தை ருசி பார்க்கும் நேரமும் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி முக்தி அடைந்தார். அருணாச்சல மலையின் அடிவாரத்தில் அவரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அவர் சமாதியில் தியானம் செய்தால் அவர் ஆற்றலை உணர முடியும் என்பதுதான் நம்பிக்கை. அந்த இடத்தில் ஒரு ஆசிரமமும் இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் ஆன்மீக உலகிற்கு தந்த மகத்தான மகரிஷிதான் ரமணர். நான் யார் என்ற கேள்விக்கு விடையை கண்டுபிடிக்க தன் வாழ்நாளை கழித்தவர். ஒரு நாள் அவருக்கு ஞானம் வந்தது. வாழ்வியலுக்கு தேவையான அத்தனையும் ஒரு சேர கிடைக்கும் இடமாக மக்கள் அவரை பார்த்தார்கள். கடைசி வரை மௌனத்தை கடைபிடித்தார் மகரிஷி. கணபதி முனி என்ற சீடர் அவருக்கு ரமண மகரிஷி என்ற பெயரை சூட்டினார். இறுதியில் சார்கோமா என்ற புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி தன் எழுபத்தி ஒன்றாவது வயதில் காலமானார். அவர் சமாதி ரமணரின் ஆசிரமத்தில் இருக்கிறது. காசியில் இருந்து திருவண்ணாமலைக்கு வந்து பக்தர்களால் விசிறிசாமியார் என்று அழைக்கப்பட்டவர்தான் பகவான் ஸ்ரீயோகி ராம் சுரத்குமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் டிசம்பர் ஒன்றாம் தேதி வாரணாசிக்கு அருகிலுள்ள நாராதாரா என்ற கிராமத்தில் பிறந்தவர். குழந்தை பருவத்திலேயே யோகிகளையும் துறவிகளையும் சந்திப்பதில் மிகுந்த ஆர்வம். கங்கை ஆற்றங்கரையில் உலா வருவார், துறவிகளுடன் உறவாடுவார். ஸ்ரீ அரவிந்தரை பார்க்க பாண்டிச்சேரிக்கு சென்றார். சூட்சுமமாக அவரை தரிசனம் செய்தார். திருவண்ணாமலைக்கு வந்தார். ஸ்ரீ ரமண மகரிஷி முக்தி அடைந்திருந்தார். அங்கிருந்து மங்களூருக்கு அருகிலுள்ள கஞ்சன்காடு கிராமத்தில் இருந்த பப்பா ராமதாஸை நோக்கி பயணப்பட்டார். இடைவிடாது ராமநாமத்தை சொல்ல பயிற்சி கொடுத்தார். ஒரு நாள் அவருக்கு உள்ளொளி வீசத் தொடங்கியது. தன்வசம் இழந்தவராக தான் எல்லா இடத்திலும் இருப்பதாக உணர்ந்தார். வீட்டுக்கு திரும்பி சென்றார். வேலைக்கு போகாமல் திரும்ப திரும்ப ராமநாமத்தை சொல்லிக் கொண்டே இருந்தார். குடும்பத்தார் அவரை மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டது என நினைத்தார்கள். அதை சரி செய்வதற்கு முயற்சியும் எடுத்தார்கள். இதை அறிந்த யோகி மீண்டும் திருவண்ணாமலை நோக்கி பயணப்பட்டார். புன்னை மரத்தடியில் அமர்ந்து இடையராது ராமநாமத்தை சொல்லிக் கொண்டே இருந்தார். பொது வழியில் தங்குவதை விரும்பினார். அடைக்கலம் என்று வந்தவர்களுக்கு பயப்படாதே என்று சொல்லி அனுப்பினார். என் தந்தை உன்னை ஆசீர்வதிப்பார் என்று இறைவனை முன்னிறுத்தி காட்டினார். கடவுளை தவிர வேறு எந்த செல்வமும் நிலையில்லாதது என்பதை உணர்த்தினார். யார் உணவு கொடுத்தாலும் சிரட்டையில் வாங்கி சாப்பிட்டார். காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி. ஆனால் அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். சிவனே மலையாக அமர்ந்திருக்கும் தலம்தான் திருவண்ணாமலை. எண்ணற்ற சித்தர்கள் அருவமாக வாழும் புண்ணிய பூமி இது. மக்களின் மன இருளை நீக்கும் மகா தீபஜோதி தரிசனம் நடக்கும் நன்னாள் இது. பர்வதராஜனின் மகளாக பார்வதி தேவி அவதரித்தார். இவர்கள் மீன்பிடி தொழிலை செய்து வந்த செம்படவர்கள். பார்வதி தேவி அவதரித்த வம்சாவழியை சேர்ந்த பர்வதராஜ குலத்தினர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்தான் திருவண்ணாமலையில் மகாதீபத்தை ஏற்றி வருகிறார்கள்.
தீபத்தை ஏற்றக்கூடிய நபர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பார்கள். தீபச்சுடரை மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியார்கள் இவர்களிடம் கொடுப்பார்கள். இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சிக்கு இவர்கள் அதை அணைக்காமல் கொண்டு செல்வார்கள். மகாதீபம் ஏற்றிவிட்டு கீழே இறங்கி வந்தவுடன் அண்ணாமலையாரே உன்னை மிதித்ததற்கு எங்களை மன்னித்து விடு என்று மன்னிப்பு கோரி பிராயச்சித்த பூஜையும் செய்வார்கள். இன்று கார்த்திகை தீபத் திருவிழா. அந்த அண்ணாமலையாரை நாமும் தரிசித்து அவரின் அருளாசி பெறுவோம். நன்றி.